நம்ம மனசும் உடம்பும் ஒரு நியூ இல்லைன்னா டிஃபிகல்ட் சுச்சுவேஷனை எப்படி ஹேண்டில் பண்றது, ஹேண்டில் பண்ண முடியாட்டி அதை ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸ்ட்ரெஸ் பொறுத்த வரைக்கும் டைரக்டா டயபெட்டிஸ் காஸ் பண்ணாது. ஆனால் நிறைய மெக்கானிசம் இருக்கு through which stress can cause uncontrol sugar level. முதல் காரணம் என்னன்னா, குறிப்பா ஸ்ட்ரெஸ் இருக்கும்போது கார்டிசால் அண்ட் அட்ரினலின் ஹார்மோன் உடம்புல செக்ரீட் ஆகும். அது ரெண்டுமே ஃபிளைட் அண்ட் ஃப்ரைட் ரியாக்ஷன். நம்ம உடம்ப கோப்பப் பண்றதுக்காக இயற்கையா அந்த ஹார்மோன் செக்ரீட் ஆகும். அது என்ன பண்ணும்னா இன்சுலின் செக்ரீஷனை கம்மி பண்ணும், இன்சுலின் எதிர்ப்பு தன்மையை அதிகப்படுத்தும். ரெண்டாவது முக்கியமான காரணம் என்னன்னா வெயிட் கெயின். அது இன்சுலின் எதிர்ப்பு தன்மை மூலியமா உங்களோட வந்து உடல் பருமனத்தை அதிகமாக்கும். மூணாவது முக்கியமான விஷயம், ஸ்ட்ரெஸ்ஸை கம்மி பண்றதுனால நம்ம ப்ரீ டயபெட்டிக்கோ இல்லை டயபெட்டிக்கோ ரிவர்ஸ் பண்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. எப்படி ஸ்ட்ரெஸ்ஸை ஹேண்டில் பண்றது? முதல் பாயிண்ட், முதல்ல ஸ்ட்ரெஸ்ஸை ரெகக்னைஸ் பண்ணணும். என்ன காரணங்கள், எந்த சுச்சுவேஷன்ல ஸ்ட்ரெஸ் அதிகமா இருக்கோ அதை கூட கோப்பப் பண்ண பழகிக்கணும். ரெண்டாவது முக்கியமான விஷயம் ப்ராப்பர் ஸ்லீப். குறைஞ்சபட்சம் ஏழுல இருந்து ஒன்பது மணி நேரம் டிபெண்டிங் அப்பான் the age ஒருத்தர் நல்லபடியாக தூங்கணும். மூணாவது விஷயம் மைண்ட்ஃபுல் மெடிடேஷன். யோகா இல்லைன்னா ஆசனாஸ் பண்றது நல்லது. நாலாவது ப்ராப்பர் எக்ஸசைஸ். எக்ஸசைஸ் பண்றதுனால குட் ஹார்மோன்ஸ், குறிப்பாக டோபமைன் ரொம்ப அதிகமாக செக்ரேட்னால நம்ம மைண்ட் ஹெல்த்தியாக மெயின்டைன் பண்ணும். அஞ்சாவது கனெக்ட். நம்ம எதர் சோஷியல் மீடியாவோ இல்லைன்னா மற்றவங்க கூட பேசினாலோ நம்மளோட ஸ்ட்ரெஸ் லெவல் கம்மியாகும். ஸோ இந்த அபவுட் டெக்னிக்ஸை ஃபாலோ பண்ணிங்களா நம்மளால ஸ்ட்ரெஸ்ஸையும் ஹேண்டில் பண்ண முடியும், சுகர் லெவலையும் மெயின்டைன் பண்ண முடியும்.